ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். தக்ஷணாயனம் தொடங்கியாச்சு. அதாவது ஆடி மாசம் பிறந்ததொல்லியோ, ஆடி பண்டிகை, ஆடிப்பூரம், ஆடி பெருக்குன்னு ஆடி மாசத்தை முழுசா கொண்டாடியாச்சு. அடுத்து ஆவணி மாசமும் பிறந்தது. வரலட்சுமி நோன்பு, கிருஷ்ண ஜெயந்தி, ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தின்னு கோலாகலமா ஆவணி மாசத்தையும் கொண்டாடியாச்சு. அடுத்து என்ன? புரட்டாசி மாசம்தான். புரட்டாசி மாசம்னாலே நம்ம எல்லாருக்கும் நினைவுல வர்றது பெருமாளை பக்தி பண்ணி, அதுலயும் குறிப்பா வாரா வாரம் சனிக்கிழமை தளிகை பண்றதுதான். பகவான எவ்வளவு பக்தி பண்றோமோ அதே அளவுக்கு இன்னும் சொல்லணும்னா ஒரு படி அதிகமாவே நாம பண்ண வேண்டிய ஒரு காரியம் மகாலய பக்ஷம் விரதத்தை அனுஷ்டிக்கிறது. மஹாளயம் அப்படின்னா கூட்டமாக வருதல் அப்படின்னு அர்த்தம். பக்ஷம்னா பதினஞ்சு நாட்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது அந்த பதினஞ்சு நாள்ல பித்ருக்கள் பூமிக்கு கூட்டமா வரா அப்படிங்கிறது தான் மகாலய பக்ஷம் அப்படின்னு சொல்லப்படுறது. மகாலய பக்ஷத்தோட பெருமைகள் என்னென்ன, அதை எப்படி ஸ்ரத்தையா கடைபிடிக்கிறது, மகாலய பக்ஷம் என்னைக்கு ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி Namba Aathu Periyava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த லிங்கை ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கோ.
ஸ்ரீ குருபியோ நமக. எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாலய பட்சம் அப்படின்றத பத்தின ஒரு சிறப்பு பதிவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மகாலய பட்சம் அப்படின்றது பித்ருக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கர்மாக்களை கட்டாயம் செய்யக்கூடிய பதினைந்து நாட்களுக்கான ஒரு கால அவகாசம். இந்த மகாலய பட்சம் அப்படின்றது ஆவணி மாசம், சிராவண மாசம் பௌர்ணமி முடிஞ்சு ஆரம்பிக்கிற பதினைந்து நாட்கள் மகாலய பட்ச காலம். அமாவாசையோட மகாலய அமாவாசைன்னு பூர்த்தி ஆகிறது. இந்த பதினைந்து நாட்களும் நம்ம கண்டிப்பா தர்ப்பணம் பித்ருக்களுக்கு பண்ணணும். இந்த வருடம் மகாலய பட்சம் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஆரம்பிச்சு அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசையோட முடியறது. இந்த மகாலய அமாவாசை, மகாலய பட்சம் இந்த பதினைந்து நாட்களுமே நம்ம கடைபிடிக்க வேண்டிய நியம நிஷ்டைகள்ன்றது நிறையவே சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய சாஸ்திரப்படி நம்ம இதெல்லாம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். மகாலய பட்சத்துல நம்மளுடைய பித்ருக்கள் பித்ருலோகத்தை விட்டு வெளியில வந்து பூமியில நமக்கு அனுகிரகம் பண்றதுக்காக சஞ்சரிக்கிறா அப்படின்றது நம்மளுடைய அறநூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா பித்ருக்களுக்கு பித்ருலோகத்தை விட்டு வெளியில வர்றதுக்கு அனுமதி கிடையாது. ஆனா இந்த மகாலயபட்சம் பதினைந்து நாட்கள்ல மட்டும் அவ பித்ருலோகத்துல இருந்து வெளியில வரலாம்.
நமக்கு முன்னோர்கள், நம்ம ஆத்துல நம்ம அப்பா தாத்தா மூதாதையர்கள் நிறைய பேர், அவெல்லாம் தவறி இருக்கிறவா அத்தனை பேருமே கூட்டமா நம்மளோட இல்லத்துக்கு வந்து நம்ம பண்ற இந்த சிரார்த்தத்தையும் தர்ப்பணத்தையும் அவ மனசு மகிழ்ந்து ஏத்தண்டு நம்மளுக்கு அனுகிரகம் பண்றாளாம். அதனாலதான் இந்த பதினைந்து நாட்களுமே நம்ம ரொம்ப கிரமமா சில காரியங்களை நம்ம பண்ண வேண்டியிருக்கு. சிரார்த்தம் அப்படின்னு சொன்னாலே ஸ்ரத்தையா பண்றது, ஸ்ரத்தையாவும் விசுவாசத்தோடையும் பண்றதுனாலதான் அதுக்கு பேரு சிரார்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகாலயபக்ஷம் பதினைந்து நாட்களுமே கட்டாயம் நம்ம தர்ப்பணம் பண்ணணும். இப்போ நமக்கு வந்து நம்ம ஆத்துல நம்ம அப்பா தவறி போன திதி தெரியும், தாத்தா தவறி போன திதி தெரியும். அதுக்கும் முன்னாடி இருக்கிற முன்னோர்கள் மூதாதையர்கள் தவறி போன அந்த திதிகள் வந்து நமக்கு ஞாபகம் இருக்காது, தெரியாமலே போயிருக்கலாம். அதனாலதான் அந்த பதினஞ்சு நாட்களும் எல்லா திதிகளையும் பதினஞ்சு திதிகளையும் நம்ம தர்ப்பணம் பண்ணும்போது மூதாதையர்கள் அந்தந்த திதியில தவறினவா அந்தந்த தர்ப்பணத்தை ஏத்துன்றுவா. கட்டாயம் பதினைந்து நாட்களும் தர்ப்பணம் பண்ணணும். பண்ண முடியல, அலுவலக வேலை எங்களுக்கு இடம் கொடுக்கல, நாங்க ஆபீஸ் போகணும், பதினஞ்சு நாள் தர்ப்பணம் பண்ண முடியாது அப்படின்றவா மகாலய பட்சத்துல மொத்தம் நான்கு நாட்கள் ரொம்ப விசேஷமா சொல்லப்படுறது. மத்தியாஷ்டமி, அஷ்டமி திதி வரும், மத்தியாஷ்டமி, மஹாபரணி, அதுக்கப்புறம் அவாவா முன்னோர்கள் தவறின அந்த திதி, நம்ம அப்பாவோ மாமனாரோ தாத்தாவோ அவ தவறின அந்த திதி கண்டிப்பா தெரியும், அந்த திதி நாட்கள். அதுக்கப்புறம் மகாலய அமாவாசை. இந்த நான்கு நாட்களும் கண்டிப்பா நம்ம தர்ப்பணம் பண்ணிதான் ஆகணும். அப்படியும் விதிவிலக்கு நான் கேட்டுக்கிறேன், மத்தியாஷ்டமிக்கோ இல்ல மகாபரணிக்கோ என்னால தர்ப்பணம் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி இருந்தா அந்தந்த திதி நாட்கள்ல கண்டிப்பா தர்ப்பணம் பண்ணித்தான் ஆகணும். மகாலய அமாவாசைக்கு தர்ப்பணம் பண்ணிதான் ஆகணும். நம்ம மகாலய பட்சத்துல தர்ப்பணம் பண்றோம் அப்படின்னா மூணு விதமா சொல்லப்படுறது. ஒண்ணு, சாதாரணமா தர்ப்பணம் பண்றது, ஆத்துலயே நம்ம தர்ப்பணம் பண்ணி எள்ளும் தண்ணியும் விடுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ரெண்டாவது, ஹிரண்ய சிராதமா பண்ணலாம். ஹிரண்ய சிராதம் அப்படின்னா ஆத்துக்கு பிராமணத்துக்காரர்களை வரசு வழிச்சு அவளுக்கு வந்து காலரம்பி அவளுக்கு தட்சிணை வச்சு கொடுத்து அரிசி வாழைக்காய் வச்சு கொடுத்து பண்றது ஹிரண்ய சிராதம். ஹிரண்யம் அப்படின்னு சொன்னா மனசால நினைச்சுண்டு பண்றது, ஹிரண்யமா பண்றது. மூணாவது அன்ன சிராதம்னு சொல்லுவா. அன்ன சிராதம்னா பிராமணத்துக்காரர்களை ஆத்துக்கு வரவழைச்சு அவளுக்கு அன்னம் பரிமாறி சாதம் போட்டு அவளுக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணிட்டு சாதம் பரிமாறுறது அன்ன சிராதம். இப்போ இந்த நாள்ல எல்லாருமே ரொம்ப பரபரப்பா ஓடிட்டு இருக்க காலகட்டத்துல யாருக்குமே ஆத்துக்கு வந்து அன்ன சிராதம் பண்ணி பிராமணத்துக்காரங்களே ஆத்துக்கு வந்து சாப்பிட்டு போற அளவுக்கு அவகாசம் இருக்க மாட்டேங்கிறது. நம்ம கர்மா பண்றவாலும் அந்த அளவுக்கு நம்மள வந்து ஒரு ஃப்ரீயா வச்சுக்கிறது கிடையாது. அடுத்தடுத்து அப்படின்னு ரொம்ப பரபரப்பா ஓடிட்டு இருக்கும். அதனால ஹிரண்ய சாதம் பண்ண முடியல, அன்ன சாதமும் பண்ண முடியல அப்படின்னா குறைஞ்சபட்சம் மகாலய பட்சத்துல பதினைந்து நாட்கள் இல்லைன்னா மேல் சொன்ன அந்த நான்கு நாட்கள் கண்டிப்பா தர்ப்பணம் பண்ணிதான் ஆகணும்.
இந்த மகாலயபட்ச காலத்துல தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் அப்படின்றது சில விஷயங்கள் இருக்கு. உண்மையா சொல்ல போனா தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் நிறைய இருக்கும், சேர்க்கக்கூடிய காய்கறிகள்ன்றது கொஞ்சமா தான் இருக்கும். அந்த காய்கறிகள் என்னென்ன அப்படின்றது உங்களுக்கு இந்த வீடியோவில வரும். குறிப்பா வெங்காயம், பூண்டு கட்டாயம் சேர்க்கவே கூடாது. கீரை வகைகள் எதுவுமே சமைக்க கூடாது. முள்ளங்கி, முருங்கைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி சில காய்கறிகள் நம்ம மகாலய பட்சத்துல கண்டிப்பா தவிர்க்க வேண்டியது. இன்னொன்னு முக்கியமா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், வெளியில ஆகாரம் சாப்பிடுறத கண்டிப்பா அறவே நிறுத்தணும். இதை தவிர்க்கணும்ன்றதை விட கத்தா கட்டாயமா நிறுத்தணும் அப்படின்னே சொல்லலாம். எப்பேற்பட்ட ஒரு சந்தர்ப்பமாக இருந்தாலும் ஆத்துல இருந்து ஒரு தயிர் சாதமாவது நம்ம பண்ணி எடுத்துட்டு போய் சாப்பிடணுமோ தவிர வெளி சாப்பாடு இந்த பதினைந்து நாட்களுக்கு கட்டாயம் சாப்பிடவே கூடாது. அது வந்து நல்லதே இல்லை. நம்ம பித்ருக்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம கிரமமா எல்லாம் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம சந்ததிகள் நன்னா இருக்கும். நம்ம பகவானுக்கு பூஜை பண்றோம், ஹோமம் பண்றோம், ஸ்லோகம் சொல்லி பாராயணம் பண்றோம். ஆனா அதை விட பித்ருக்களுக்கு ஒரு படி மேலவே நம்ம கர்மாக்கள் பண்ணணும். ஏன்னா இந்த பித்ருக்கள் தான் நம்ம குழந்தை, நம்பாத்து குழந்தை நமக்காக எல்லாம் பண்றா அப்படின்னு சொல்லி பகவான் கிட்ட நமக்காக போய் சொல்லுவாளாம். என் குழந்தை இப்படி பண்ணிட்டு இருக்கா, என் குழந்தை விடாம எனக்காக கர்மா பண்றான், கர்மயோகியா இருக்கான், அவனுக்கு நல்லது பண்ணுங்கோ அப்படின்னு நமக்காக பகவான் கிட்ட பேசுறது பித்ருக்கள் தானா. சாதாரணமா நம்ம அமாவாசையில தர்ப்பணம் பண்றோம், ஆஹ் சிரார்த்தம் பண்றோம் அப்படின்ற மாதிரி இருந்தா பித்ருக்கள் நேரடியா வந்து ஏத்துக்கிறதுன்றது கிடையாது. ஏன்னா பித்ருக்கள் லோகத்துல இருந்து வர்றதுக்கு அவளுக்கு முடியாது. அந்த நேரத்துல பித்ரு தேவர்கள், விஸ்வே தேவாதி தேவர்கள் அவ வந்து நம்ம பண்றதை ஏத்துண்டு பித்ருக்களுக்கு கொண்டு சேர்ப்பாளாம். ஆனா இந்த மகாலயபட்சம் பதினஞ்சு நாட்களுமே நம்மளுடைய பித்ருக்கள் முன்னோர்கள் ஆத்துக்கு நேரடியா வந்து நம்ம பண்ற தர்ப்பணத்தை ஏத்துக்கிறா. அதனாலதான் இது ரொம்ப விசேஷமா சொல்லப்படுறது. இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மகாலயபட்சம் பதினைந்து நாட்களுமே ஷவரம் பண்றதுன்னு சொல்லுவோம், ஷேவ் பண்றதுன்னு சொல்லுவா, பண்ணவே கூடாது. மகாலயபட்சம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஷேவ் பண்ணிடணும், ஷவரம் பண்ணிடணும். மகாலய அமாவாசை முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் திரும்ப பண்ணணும். என்ன பெரிய உயர் பதவியில இருந்தாலும், பெரிய பொசிஷன்ல இருக்கோம், போர்ட் மீட்டிங்க்கு போறோம், நான் தான் கம்பெனியோட சிஇஓ, நீங்க என்னவா வேணாலும் இருந்தாலும் நம்மளுடைய சம்பிரதாயப்படி சாஸ்திரப்படி நம்ம என்ன கடைபிடிக்கணுமோ அதை நம்ம கடைபிடிச்சுதான் ஆகணும். அந்த பதினைந்து நாட்கள் ஷவரம் பண்ணக்கூடாது, முடி வெட்டுறது பண்ணக்கூடாது. ஆத்துல பெண்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த பதினைந்து நாட்களுமே ஸ்நானம் பண்ணிட்டு தான் சமையலே பண்ணணும். அவசர கதியில காத்தால எழுந்து ஒரு தயிர் சாதம் இல்லை ஏதோ ஒரு புளியங்காய் பிசைஞ்சு அவருக்கு கொடுத்து அனுப்புறோன்ற மாதிரி இந்த பதினைந்து நாட்கள் இருக்கக்கூடாது.
நியாயப்படி பார்த்தா ஒன்பது கஜம் மடிசார் கட்டிண்டு சமைக்கணும். இந்த பதினைந்து நாட்களும் காலையில எழுந்து தினமும் தலஸ்நானம் பண்ணணும். பதினஞ்சு நாட்களுமே கட்டாயம் தலஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கவே ஆரம்பிக்கணும். பதினஞ்சு நாட்களும் தலஸ்நானம் பண்ணா எனக்கு உடம்புக்கு ஒத்துக்காது, சில உடல் உபாதைகள் இருக்கிறவா இருக்கா, அந்த மாதிரி இருக்கிறவா சாதாரணமா குளிச்சுட்டு ஜலம் புரோக்ஷ பண்ணிட்டு அடுப்படியில சமைக்க போகலாம். ஆனா கட்டாயம் குளிச்சுட்டு தான் சமைக்கணும். தர்ப்பணம் பண்ணி காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுறதோ அந்த இதெல்லாம் பண்ணணும். இதுல ஆஹ் ஒரு பட்சம் இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்வா. அது எப்படி அப்படின்னா, காத்தால டிஃபன் சாப்பிடுறதுன்றத கூடிய வரைக்கும் உடல்நிலை நன்னா இருக்கிறவா, சக்தி இருக்கிறவா காத்தால இந்த டிஃபன் சாப்பிடுறதுன்றதெல்லாம் விட்டுட்டு கஞ்சி அந்த மாதிரி குடிச்சுக்கலாம். மத்தியானம் ஒரு வேளை சாப்பிடலாம். ராத்திரிக்கு கண்டிப்பா அன்னம் சாப்பிடக்கூடாது, ஏதாவது பலகாரம் பண்ணலாம். ராத்திரி சாப்பிடாம இருக்கணும்னு இல்லை, பலகாரம் பண்ணலாம். ஆனா இந்த பதினைந்து நாட்களுக்கு கர்மா பண்றவா, ஆத்துல இருக்கிற புருஷா இவ வந்து ராத்திரிக்கு சாதம் சாப்பிடாம பலகாரம் சாப்பிட்டுட்டு இந்த மாலை பட்சத்துல இருக்கலாம். இதுல நம்ம ரொம்ப நேமனிஷ்டியா நம்ம கடைபிடிக்க வேண்டியது, தவிர்க்க வேண்டிய காய்கறிகளை தவிர்க்கணும். சிராதம் அந்தந்த திதிகள்ல முடிஞ்சா பதினஞ்சு நாளும் தர்ப்பணம் பண்ணணும். இல்லைன்னா அந்தந்த திதிகள்ல தர்ப்பணம் பண்ணி அவளுக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். கண்டிப்பா ஸ்நானம் பண்ணிட்டு சமைக்கணும், ஷவரம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்களை கடைபிடிச்சு இந்த பதினைந்து நாட்களுமே நம்ம ரொம்ப கிரமமா ஸ்ரத்தையா நம்ம பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டியதை நம்ம செய்யணும். இதை இவ்வளோ அழுத்தம் திருத்தமா சொல்றதுக்கு காரணம், நம்ம ஆத்துல நம்ம எப்படி பண்றோன்றத நம்மளோட குழந்தைகள் வந்து உட்கார வச்சு கிளாஸ் எடுத்து சொல்லி கொடுக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. நம்ம பண்றதை பார்த்து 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 அவளே தெரிஞ்சுண்டு இப்படி எல்லாம் தான் இருக்கணும் அப்படின்னு அவளும் அதையே கத்துண்டு வளர ஆரம்பிப்பா. இந்திய மாலை பட்சத்துக்கு இப்போ சொல்லப்பட்ட இந்த நெறிமுறைகளை இந்த வழிமுறைகளை பின்பற்றி பித்ருக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை தவறாம நம்ம கர்மாக்களை செஞ்சு நம்மளோட சந்ததிகளை நம்ம கண்டிப்பா வாழ்வாங்க வாழ வைக்கணும் அப்படின்றத எல்லாருக்கும் சொல்லி பிரார்த்திக்கிறோம். குருபியோ நமக.
மகாலய பக்ஷத்தோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி நம்மளும் கண்டிப்பா இந்த பதினஞ்சு நாளும் ஸ்ரத்தையா கடைபிடிக்கணும். மீண்டும் ஒரு அரிய தகவல்களோடு சந்திக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.